வணக்கம் நேயர்களே. திறக்கப்பட்ட மறுநாளே ஆட்களின்றி வெறிச்சோடிய அன்புச்சோலை மையங்கள். சென்னையில் நேற்று முன்தினம் திறப்பு விழா கண்ட முதியோர்களுக்கான அன்புச்சோலை மையங்கள் நேற்று ஆளில்லாமல் காணப்பட்டன. விருகம்பாக்கத்தில் மூடி கிடந்த மையத்தால் முதியவர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். ஆதரவற்ற மற்றும் கைவிடப்பட்ட முதியோர்களுக்காக முதியோர் இல்லங்கள், ஒருங்கிணைந்த வளாக இல்லங்கள் மற்றும் ஓய்வூதிய திட்டங்கள் உள்ளிட்ட மூத்த குடிமக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக மூத்த குடிமக்களின் முழுமையான பகல் நேர பராமரிப்பு உறுதி செய்யும் வகையில் முதியோர் மனமகிழ் மையம் என அன்புச்சோலை மையங்கள் தொடங்கப்பட்டன. இந்த அன்புச்சோலை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று முன்தினம் திருச்சியில் தொடங்கி வைத்தார். அதன்படி சென்னையில் விருகம்பாக்கம், ராயபுரம், சோழிங்கநல்லூர் உள்பட தமிழ்நாடு முழுவதும் 25 இடங்களில் இந்த மையங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த மையத்தில் முதியோர்களுக்கு மதிய உணவு, படுக்கை வசதி, மனநலம் மற்றும் பிசியோதெரபி சிகிச்சை உள்பட பல்வேறு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் சென்னை ராயபுரத்தில் நேற்று முன்தினம் நடந்த தொடக்க நிகழ்ச்சியில் மையத்தை நோக்கி முதியோர்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த அதிகாரிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. காரணம், சொற்ப எண்ணிக்கையிலேயே அன்புச்சோலை மையத்திற்கு முதியோர்கள் வந்திருந்தனர். நேற்று ராயபுரம் அன்புச்சோலை மையத்தில் முதியோர்கள் யாரும் வரவில்லை. இதனால் அந்த மையம் வெறிச்சோடி கிடந்தது. 2 பேர் மட்டுமே காலையில் வந்தனர். அவர்களும் செய்தித்தாள் படிக்க வந்ததாக கூறினர். இதுகுறித்து மைய நிர்வாகி ஒருவர் கூறும்போது, இந்த திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு போதிய அளவு முதியோர்களுக்கு சென்று சேரவில்லை. அவர்களை இந்த திட்டம் சென்றடைய குறைந்தது 15 நாட்களாவது ஆகும். மேலும் மையத்திற்கு அருகே உள்ளவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரத் தொடங்க உள்ளனர் என்று கூறினார்கள். இதேபோல விருகம்பாக்கம் தொகுதி உட்பட்ட சாலிகிராமத்தில் திறக்கப்பட்ட அன்புச்சோலை மையம் நேற்று மூடப்பட்டிருந்தது. திறக்கப்பட்ட மறுநாளே அன்புச்சோலை மையம் மூடி கிடப்பதை கண்ட முதியோர்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் சோழிங்கநல்லூரிலும் எதிர்பார்த்த அளவு முதியவர்கள் செல்லவில்லை. சென்னையில் நேற்று முன்தினம் திறப்பு விழா கண்ட அன்புச்சோலை மையங்களும் நேற்று முதியோர்கள் செல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டன. இதுபோன்ற அரசியல் செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வீடியோக்களுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.